மீ, தர்ஷனுக்கு வயிறு வலியா?
ஏய் தர்ஷன்!
இதோ வரேன் மம்மி.
ஏய், என்னடாச்சு? என்னடாச்சு? ஏய்!
மா, வயிறு வலிக்குதுமா, கண்ணு எரியுது, யூரின் போகும்போது எரிச்சலா இருக்குமா, யூரின் மஞ்சள் கலர்ல வருதுமா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மஞ்சள் காமாலா இருக்கும்னு கிண்டல் பண்றாங்க.
டேய், யூரின் மஞ்சளா வந்தா மஞ்சள் காமாலைன்னு தான் சொல்ல முடியாது. இது உடம்பு சூட்டால வர வலியா இருக்கும்டா. நீ எண்ணெய் தேய்ச்சே குளிக்கிறது இல்ல. நீ என்ன பண்ணு, வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளி. அதுவும் முக்கியமா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளி. நீ நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சேன்னு வச்சுக்க, இந்த வயிறு வலி, கண் எரிச்சல், யூரின் மஞ்சளா வர்றது எதுவுமே வராது. அது மட்டும் இல்லடா, நீ வாரத்துல ஒரு முறை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சினா உனக்கு உடம்பு குளிர்ச்சியாயி உடம்பு வலியும் போகும், முடி கொட்டுறதும் இருக்காது. வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது காலங்காலமா நம்ம முன்னோர்கள் பின்பற்றி வந்த பாரம்பரிய மரபு. நீங்களும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Deepa Traditional. அனைவரும் இணைந்து பாரம்பரியத்தை காப்போம்.